மேஷராசி குரு தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்போதில் சனி பெயர்ச்சி ஆகுதுனாக்கா குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த சனி பகவான்? சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் முதல் சுற்று சனி, இரண்டாவது சுற்று சனி, மூன்றாவது சுற்று சனி. முதல் சுற்று சனி மட்டும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இரண்டாவது சுற்று சனி பொங்கு சனி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயசில் இந்த குரு தசை வரும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த குரு தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். என்னோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம், எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் கூட குரு தசை வரலாம். ரெண்டு வருஷம் முன்ன பின்ன வரலாம் இந்த குரு தசையானது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். இது தசா காலங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் இருபது வருடங்கள் இருக்கும். இந்த இருபது வருடத்தில் முதல் நாலு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு எடுத்துட்டா கூட நாலு, அதன் பிறகு வந்து சூரிய தசை ஆறு வருடம், பத்து வயசு வரைக்கும் சூரிய தசை வந்துடும். நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ பத்து வயசு வரைக்கும் சூரிய தசை வந்துட்டால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, அப்போ இருபது வயசு வரைக்கும் சந்திர தசை வந்துடும். இருபது வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, ஏழுங்கிறது எட்டே வச்சுக்கல, இருபத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வந்துடும். இருபத்தெட்டுக்கு மேலே பதினெட்டு வருடங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை, நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த ராகு தசை வரும். அந்த ராகு தசைக்கு பிறகு பதினாறு வருடங்கள், இப்போ நாற்பத்தி ஆறுன்னு வச்சுக்கிட்டா கூட அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை வரும். பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து பதினாறு வருடங்கள் இந்த குரு தசை நடைமுறைக்கு வரும். பரணி நட்சத்திரம் தசா புத்தி இருப்புக்கள் இப்போ பதினாலு வருடங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன், பதினாலு ப்ளஸ் ஒரு ஆறு சூரிய தசை இருபது, சந்திர தசை பத்து முப்பது, செவ்வாய் தசை ஏழு முப்பத்தி ஏழு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு தசை நடைமுறைக்கு வரும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் குரு தசை நடைமுறைக்கு வரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் முடிய இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆக மொத்தத்தில் நாற்பது வயசுக்கு மேலே தான் இந்த குரு தசை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் நடைமுறைக்கு வருது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை வரும். எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நாற்பது வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த குரு தசை நடைமுறைக்கு வருது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். அப்போது இரண்டாவது சுற்று சனி, அறுபது வயசுக்கு மேலே மூன்றாவது சுற்று சனி. இந்த குரு தசை எப்படி இருக்கும்? முதல்ல இரண்டாவது சுற்று பார்ப்போம். இந்த இரண்டாவது சுற்றுல அறுபது வயசுக்குள்ள நாற்பது டு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குரு தசை, இது பாக்கியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை.
இந்த விரையாதிபதி தசையில், பாகிஸ்தானாதிபதி தசையில் சனி பகவானுடைய நட்பு கிரக தசை குரு. நட்பு கிரகம் அப்படின்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலில் படித்தாங்க, இல்லை காலேஜில் படித்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க அப்படி கிடையாது. இவரோட வீட்டுக்கு அவர் நன்மை செய்வார், மறைவு ஸ்தானங்களாக வரமாட்டார். அவரோட வீட்டுக்கு இவர் நன்மை செய்வார் அதிகபட்சமாக. சனி பகவானுடைய வீட்டுக்கு குரு பகவான் நியூட்ரல் தான், இருக்கிற இடத்த பொறுத்து அவர் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். முடிஞ்ச அளவு இந்த குரு பகவான் கெடுக்க மாட்டார் சனியோடைய வீட்டுக்கு. அதே மாதிரி குருவுடைய வீட்டுக்கு இந்த சனி பகவான் எந்த அளவுக்கும் கெடுபலன்கள் செய்யாமல் பார்த்துப்பார். அதனால் இந்த நட்பு கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ குரு தசை நாற்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். செகண்ட் ரவுண்டு சனி, பொங்கு சனி, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வேலை மாற்றம் உண்டு. இப்போ ஏழரை சனியில் வேலை மாறும். ஒரு சிலருக்கு வந்து தனியார் துறையில் இருந்தீங்கன்னாக்கா இடம் மாறும், இடம் மாறி இன்னொரு இடத்துக்கு போவீங்க. வீடு மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், வீடு மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு சில பேர் வந்து சொந்த வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க, ஒரு இடம் வாங்கி போடுவாங்க. குரு தசையில் ஏழரை சனி வருது, நமக்கு கஷ்டம் வரும்ன்ட்டு நிறைய பேர் வீடியோலாம் போட்டுன்னுக்குறாங்க. ஆனால் நல்லது நடக்குதே, உங்களுக்கே தெரியும் அது. ஏன்னா குரு தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்யாது. ஏழரை சனியில் செகண்ட் ரவுண்டு சனி தான், பொங்கு சனி தான், ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இப்போ அரசாங்க வேலையில் இருக்கிறீங்க, இந்த அரசாங்க வேலையில் இருந்தால் கூட வேலை அழுத்தங்கள் உண்டு. ஏன்னா ஏழரை சனிக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும் இல்லையா? வேலை அழுத்தங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதிகப்படியாக நீங்கள் வேலை செய்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்கள் மேலே வேலையை போட்டு போயிடுவாங்க, நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு. அதாவது உங்களை ஒரு பெரிய ஒரு ஏமாளி மாதிரி நினைப்பாங்க. எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் எதிர்த்து பேசவே முடியாது. ஏன்னா உங்கள் சூழ்நிலை அப்படி. உங்களை சுற்றி இருக்கிற வைப்ரேஷன் வந்து ஏழரை சனியோட வைப்ரேஷன். நீங்கள் எது பேசினாலும் நெகட்டிவ் ஆகும் வேலையில். அதனால் வேறு வழி இல்லை. இன்னொன்று, அந்த வேலையும் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஏன்னா அவங்க லீவ் போட்டுருவாங்க, இல்லை அவங்க உடம்பு சரியில்லாமல் போயிடும், வேறு வழி இல்லை, வேறு ஆள் வர மாட்டாங்க, அந்த வேலையை தான் நீங்கள் செய்யணும். இப்போ தனியார் துறையிலும் அப்படி தான். நீங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த வேலை நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை அழுத்தங்கள். பெண்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா வேலை அழுத்தம் தான். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேலையும் செய்யணும், அவங்க பசங்களையும் பார்க்கணும், அதில் இங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல இது இந்த நெருக்கடியும் அனுபவிக்கணும். போக்குவரத்து நெருக்கடி நிறைய இருக்குது. அதிகப்படியான மனசு பாதிக்கப்படும், மன அளவில் பாதிக்கப்படுவீங்க வேலை ரீதியாக மட்டும்தான். மற்றபடி வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வரும், சுப செலவுகள் அதிகமாக கூடி வரும். வீடு கட்டுறது, இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு அசையா சொத்து, வண்டி வாகன சேர்க்கை, இது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு நடந்துகிட்டே வரும் இந்த ஏழரை சனியில். பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நெகட்டிவான ஒரு சில விஷயங்களும் இருக்குது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில். இரண்டாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று அப்படின்னாக்கா சுப விசேஷங்கள் அதிகமாக நடந்தால் கூட உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்படும். அதனால் மூன்றாவது சுற்றுக்குன்னு தனியாக நம்ம சொல்லணும்னு கிடையாது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை, உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. மூன்றாவது சுற்றில் அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வருவீங்க.
அவங்களுக்கும் தனியாக மட்டும் இல்லை, இது எல்லாமே பொதுவாக இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் இந்த தசை சிறப்பு. வீடு கட்டக்கூடியது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே வந்துடும். ஒரு சில பேருக்கு கஷ்டங்களை கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் இந்த குரு தசைங்கிறது கஷ்டங்களை கொடுக்கும். நீங்களே பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து என்ன தசை நடக்குது, நீங்கள் எந்த லக்னம், அந்த லக்னத்துக்கு யார் யோகாதிபதி, இப்போ இந்த நடக்கக்கூடிய குரு அப்படிங்கிறது அந்த லக்னத்துக்கு அவர் யார், இந்த ராசிக்கு என்ன காரகத்துவத்துக்கு வராரு இந்த குரு பகவான், எல்லாமே தெரிஞ்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், விரையாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ராசிக்கு யோகாதிபதியாக வந்துடுவார். வேற லக்னமாக வந்து இதே லக்னத்துக்கு சிறப்பு, வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்துட்டா இந்த ஏழரை சனியில் பாதிப்புகள் உண்டு. அது என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா எதுக்கு இது கெடுபலன்களை செய்யுது? ஏற்கனவே நல்ல பலன்களை தான் நான் செஞ்சுட்டு வந்தது, இப்போ ஏன் கெடுபலன்களை செய்யுது? மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் முதல் பத்து வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இந்த ஏழரை சனி மாட்டுச்சுன்னா பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி ரிஷப லக்னம், இந்த ரெண்டு லக்னம், அதுவும் இல்லாமல் கன்னியா லக்னம், மிதுன லக்னம், நான்கு லக்னம், இந்த ரெண்டு லக்னத்தையும் சேர்த்து சொல்கிறேன். ஆறு லக்னத்துக்கும் மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா இதுக்கு முன்னாடி நல்லாவே இருந்திருக்கும். மறைமுக சுப தொடர்புனாக்கா மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து தசை பண்ணிட்டு வரும். யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருந்து தசை பண்ணியிருக்கும் இந்த குரு பகவான். லக்னாதிபதியோடு சேர்ந்து தசை பண்ணியிருந்தா இப்பெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கும். தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படின்னா கூட பரவாயில்ல, அவர் வந்து நல்ல இடத்துல அமைஞ்சிருந்தா சிறப்பு. ராசிக்கு யோகாதிபதி வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு இந்த குரு பகவான் அவயோகராக வந்தால் இது மறைமுக சுப தொடர்புன்னு பேர். அதாவது வேற வழி இல்லாமல் உங்களுக்கு நல்லது பண்ணுறது. பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து இப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் கூட இது வரைக்கும் சிறப்பான பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே டவுன் ஆகும். தொழில், வேலை வாய்ப்பு. இப்போ தொழில் இருந்தீங்கன்னாக்கா வருமானம் கட்டாகும், இல்லை தொழில் மாற்றுற மாதிரி, இல்லை வேறு ஏதாவது தொழில் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, வேற ஒருத்தர் வந்து அந்த தொழிலை ஆரம்பித்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, இது மாதிரி வருமான இழப்புகளை கொடுக்கும். அதாவது நெருக்கடிகள் தொழில் சார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கு வந்து மறைமுக சுப தொடர்புன்னு பேர். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இல்லை இந்த ராசிக்கு ஏற்கனவே ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருந்து யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி தசை பண்ணியிருந்தா இது வரைக்கும் நல்லது பண்ணிட்டு வந்திருக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ இல்லை இந்த ராசிக்கு மறைவிடங்களில் இருந்தாலோ பதினாறு வருடங்களும் கெடுபலன்களை கொடுக்கும். அந்த பதினாறு வருடத்தில் இருக்கிற நபர்களும் ஏழரை சனி வரும்போது பாதிப்புக்குள்ளாவார்கள். அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தாலும் மறைமுக சுப தொடர்பில் இருக்கக்கூடிய தசையாக இருந்தாலும் ரெண்டுத்துக்கும் இந்த சனி பகவான் சப்போர்ட் பண்ணாது. நட்பு கிரக தசையாக இருந்தாலும் பெருசாக நல்ல பலன்களை கொடுக்காது, அந்த பலன்களை கம்மி பண்ணும். மொத்தமாக காலி பண்ணுறது, பலன்களை கம்மி பண்ணினே வரும். டோட்டலாக பலன்களை கம்மி பண்ணினே வரும். பலன் அப்படின்றது என்னென்னா வருமானம், வேலை, தொழில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணி உங்களை நிறைய அவமானங்களை சந்திப்பீங்க. நிறைய வந்து தொழில் ரீதியாக எதிரிகளை சந்திப்பீங்க. இது மாதிரியான அமைப்புகளை இந்த ஏழரை சனியில் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எப்படியெல்லாம் கவனமாக இருக்கலாம்? இது மாதிரி மறைமுக சுப தொடர்பு அப்படி இல்லை அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்துச்சுன்னா குரு தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்கணும். முதலீடு பண்ணுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். வருமானம் வரும், நீங்கள் கம்மி பண்ணாலே வருமானம் வரும். ஆனால் முதலீடு போட்டிங்கன்னா தான் வராது. யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. மணி லாக் ஆகும் பெருசாக. இது மாதிரியான அமைப்புகள். ஒரு இடத்துலேருந்து பணம் வந்துகிட்டே இருக்கும், அந்த பணம் வந்து வர விடாமல் தடங்களாயிட்டே இருக்கும். அது யோக தசையாக இருந்துச்சு, இப்போ ராசிக்கும் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது, லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது, சிறப்பு. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ரெண்டுத்துக்குமே யோகராக வந்துட்டால் சிறப்பு. இதுக்கு பேர் தான் பொங்கு சனி, நல்லாவே இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா ஒரு புயல் வர மாதிரி. முதல் சுற்றுல இருந்தால் எப்படி இருந்தாலும் அது பார்க்காது, அதுக்கு உண்டான வேலையை பார்த்துரும். நீங்கள் ரெண்டாவது சுற்றுல இருக்கிறதுனால, மூன்றாவது சுற்றுல இருக்கிறதுனால இந்த புயல் வருது அப்படின்னாக்கா கட்டடம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா ஒரு ஆட்டை ஆட்டி பார்த்துட்டு விட்டுரும். கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தசா புத்தி வலுவாக இருக்குது, நல்ல ஒரு மேன்மையில் இருக்குது, நல்ல இடத்துலேருந்து தசை பண்ணுதுன்னு அர்த்தம். கட்டடம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னாக்கா அடிச்சு தூள் தூளாக ஆக்கி விட்டுரும். அப்போது உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லை, மறைமுக சுப தொடர்பு, அது கூட ரெண்டு பலன்கள் கொடுக்கும். ஒரு வருமானத்தை கொடுக்கும், ஒரு வேலை கொடுக்கும். வேலையில் நிரந்தரமாக இருக்க வைக்காது, வருமானம் வந்து நிரந்தரமாக இருந்திருக்காது. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது, இப்படி தான் வரும் மறைமுக சுப தொடர்பில். அவயோக தசையாக இருந்தால் சுத்தமாக வராது. அது மாதிரியான பலன்களை இந்த ஏழரை சனியில் கொடுக்கும் இந்த குரு தசையில். இது எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். வயசான காலத்தில் உடல்நலம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து சுகஸ்தானம் நல்லா இருக்குது. இப்போ ராகு ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு உடல்நிலை நல்லாவே இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அடிக்கடி ஏதாவது செலவு வச்சுக்கிற மாதிரி இதுமாதிரி கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவானோ இல்லை ராகுவோ சூரியனோ உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால், பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் நோய் நொடி பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்காது. ஆனால் தசை நடத்தக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டாலோ, ஆறாம் அதிபதி நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ இப்போ நோயை கொடுக்கும், வழக்குகளை கொடுக்கும், கடனை கொடுக்கும் அதிகமாக. அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. இது ஏழரை சனியில் குரு தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுத்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல பலன்களையும் கொடுக்கும் உங்கள் தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஏழரை சனி நடக்கும்போது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆனால் சுப விசேஷங்கள் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு ஒன்று வீடு கட்டுன்னு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவாங்க. ஆனால் வருமானம் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். முடிஞ்ச பிறகு தான் தெரியும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அந்த வருமானம்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், ஒரு சேர்க்கையாக இருக்கும். ஏதோ ஒரு பொருள் சேர்க்கை அது இதுன்ட்டு ஏதோ ஒன்று கொடுத்துச்சு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு சுத்தமாக இருக்காது. அது மாதிரியும் பண்ண இந்த சனி பகவான் யாருக்கு எப்படி பண்ணாலும் சரி, உங்களுடைய வயது காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வீட்டில் யாராவது திருமணத்துக்காக இருந்தால் இந்த ஏழரை சனியில் எல்லாருக்குமே திருமணம் நடந்துடும். ரெண்டு மூணு பசங்க இருக்காங்களா, ரெண்டு பசங்க இருக்காங்களா, இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நீங்கள் திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, வரன் பார்க்குறீங்க அப்படின்னா, திருமணத்துக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா திருமணத்தை கொடுத்துரும். அவங்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் தான் அதிகமாக நடக்கும் அடிக்கடி. அதாவது திருமணம் தான் பசங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா அந்த ஏழரை சனி முடியறதுக்காட்டியும் திருமணம் நடந்து முடிஞ்சிடும். சுப விசேஷங்கள் அந்த அளவுக்கு கொடுக்கும். வீடு கட்டுறது இது மாதிரி கொடுக்கும். இப்போ திருமணத்துக்காக இல்லை, வீட்டில் படிச்சுட்டு இருக்காங்க, படிப்பு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களோட வேலை வாய்ப்புக்காக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது மாதிரி உங்களுக்கு கொடுக்காம உங்களுடைய பசங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதாவது வீட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தில் நோய் சம்மந்தப்பட்டது, மன நெருக்கடி, இது மாதிரி வியாபாரம் தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுக்கும் இந்த குரு தசையானது ஏழரை சனியில். இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, அதாவது நாற்பது வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மூன்றாவது சுற்றில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும், இரண்டாவது சுற்றில் வரக்கூடிய பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு தசையானது ஏழரை சனியில் நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. நன்றி.